அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய நாள் வருதினி ஏகாதசி. இந்த வருதினி ஏகாதசி நாள்ல விஷ்ணுவையும் லக்ஷ்மியையும் வழிபட்டால் சந்தோஷமும் செல்வமும் கிடைக்கும். வருதினி ஏகாதசி மிகவும் புனிதமான ஒரு ஏகாதசியாக கருதப்படுகிறது. இந்த நாள்ல விரதம் இருந்தால் அமைதி, அதிர்ஷ்டம், ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். இந்த விரதம் உங்கள் பாவங்களை அழித்து சொர்க்கத்திற்கும் மோட்சத்திற்கும் வழிவகுக்கும். இந்த ஏகாதசி பெண்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு ஏகாதசி. இது குடும்ப சந்தோஷத்தையும் செல்வத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஏகாதசி. இந்த நாள்ல பசுவிற்கு வெல்லத்தையும் பச்சை அரிசியையும் தானம் செய்யறது உங்கள் ஏழு தலைமுறை பாவத்தையும் நிச்சயமாக நீக்கும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று துளசி மாலை சாற்றி பெருமாளை வழிபடுறது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்க்கும். இந்த நாளில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி தாயாரின் திருவுருவப்படம் அல்லது பெருமாளுடைய படத்திற்கு துளசி மாலை சாற்றி கல்கண்டை பிரசாதமாக வைத்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கும், மனபாரங்கள் குறையும், குடும்பத்துல செல்வமும் மகிழ்ச்சியும் கூடும். இப்ப நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களை நீங்க தவறாம இன்றைய நாள்ல செய்யும் போது உங்கள் ஏழு தலைமுறை பாவமும் நீங்கும்னு சொல்லப்படுது. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.